மாதர் தம்மை நிகழ்ச்சியின் சார்பாக நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த நிகழ்ச்சியில கூட கடந்த அ, வாரம் பார்த்தோம் கரு அ, அதை குறித்து தான் இந்த வாரமும் பார்க்க போறோம்.
இந்த வாய்ப்பு கொடுத்த கர்த்தருக்கு கோடானு கோடி நன்றி. நேயர் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆ, கடந்த ஆண்டு என்னை அற்புதமா நடத்தின தேவனுக்கு நான் நன்றி கூற விரும்புகிறேன். அதே போல உங்களையும் அற்புதமா நடத்தியிருப்பார் என்பதை விசுவாசிக்கிறேன். இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதமான ஆண்டா இருக்கணும்னு தேவனை விண்ணப்பிக்கிறேன். இந்த வாரமும் நான் கடந்த வாரம் பார்த்தோம், கருவின் வளர்ச்சி, கருவின் எப்படி உற்பத்தி ஆகுது, அதோட அதுகளுக்கு என்னென்ன உறுப்புகள் வந்து உதவி செய்யுது, அது எப்படி தேவன் வந்து அற்புதமா அதிசயமா படைச்சிருக்காருன்னு பார்த்தோம். அதோட தொடர்ச்சியா தான் இந்த நிகழ்ச்சி நம்ம பார்க்க போறோம். இதில் இந்த நிகழ்ச்சி போகிறதுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை மேற்கோள் காட்டிட்டு அதுக்கப்புறம் நிகழ்ச்சி தொடரலாம். நீங்கள் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. ஏசாயா புத்தகத்துல அறுபத்தி நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் குறிப்பிட்டிருக்கிறது. நம்ம எல்லாருமே பார்த்தோம், நம்ம கடந்த வாரத்தில் பார்க்கும்போது நம்ம எல்லாருமே வெற்றியுள்ள மனிதர்களை அவர் உருவாக்கியிருக்காரு. அவரே நம்ம நம்மளை உருவாக்கினவர். அவர் கரத்தின் கிரியை நாம இருக்கிறோம். அப்ப நம்ம எல்லாவற்றையும், அதாவது முழுமையாக நமது அவரிடத்தை நம்ம ஒப்பு கொடுக்கும் போது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதனாலதான் நம்ம சொல்றோம், முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, முழு உள்ளத்தோடு நம்ம அவரை தேடணும். அவர் தேடும் போது நம்ம தேவன் என்ன நோக்கத்துக்காக வச்சிருக்காரோ அந்த நோக்கத்தை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். இந்த வாரம் நம்ம பார்க்க போறது வந்து ஃபர்டிலைசேஷன் குறித்து நம்ம பார்க்க போறோம். ஃபர்டிலைசேஷன் அப்படின்னா கன்செப்ஷன்னு சொல்லுவாங்க. இன்னொரு வார்த்தையில வந்து கன்செப்ஷன் சொல்லுவாங்க. அதெல்லாம் கருத்தரித்தல்னு சொல்றோம். இப்போ வந்து ரெண்டும் மீட் பண்றதுன்னு பார்த்தோம். விந்தணுவும் கருமுட்டையும் மீட் பண்ணுன்னு பார்த்தோம். இதை குறித்து நிறைய ஆராய்ச்சி மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. நார்த் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டின்னு ஒன்று இந்த இதை குறித்து நிறைய பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி பண்ணாங்க. அப்போ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி ஒரு இந்த சேரும்போது விந்தணுவும் ஒரு கருமுட்டையும் சேரும்போது என்ன ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னு குறித்து ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு அற்புதமான நிகழ்வை பார்க்குறாங்க. அது என்னன்னா, ஒரு நுண்ணோக்கி மூலமா, மைக்ரோஸ்கோபிக், அதாவது மைக்ரோஸ்கோப் மூலமா, ஒரு சில நுண்ணோக்கி மூலமா அதை பார்க்குறாங்க. அப்போ அதை மீட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு கருமுட்டை வந்து ஒரு அதாவது ஆயிரக்கணக்கான லட்ச பல லட்சக்கணக்கான ஜிங்க் அயான்ஸ் வெளிப்படுத்துது. அதாவது ஜிங்க் பார்ட்டிகல்ஸ், அதாவது கண்ணுக்கே தெரியாத ஒரு ஜிங்க் பார்ட்டிகல்ஸ் வெளிப்படுத்துது.
பார்ட்டிகல்ஸ்னா
அப்படின்னா ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள், நுண் பொருள்னு சொல்லலாம். அது ஒரு ஜிங்க் நுண் பொருள். அதை வந்து வெளிப்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, நிறைய பல லட்சங்கள் வந்து சிதற
கருமுட்டையும் இந்த ஸ்பா இதுவும் சேர்
மீட் பண்ணும்போது, அதாவது சேரும் போது கருமுட்டை வந்து பல லட்சக்கணக்கான ஜிங்க் பார்ட்டிகல்ஸை வெளிப்படுத்துதான். அது வெளிப்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, ஒரு பெரிய ஒரு வெளிச்சம், ஒரு ஜஸ்ட் ஒரு சடன் ஃபிளாஷ் ஆஃப் லைட், திடீர்னு ஒரு லைட் போட்டா எப்படி இருக்கும்? இருட்டான பகுதியில ஒரு திடீர்னு லைட் வந்து எப்படி இருக்கும்? அப்படி வந்து ஒரு வெளிச்சம் உண்டாச்சாம். இது ஒரு அற்புதமான நிகழ்வை வந்து அவங்க ஸ்பெஷல் மைக்ரோஸ்கோபிக் பர்ஸ்ட் ஆஃப் லைட்னு சொல்றாங்க. அதாவது சிறப்பு நுண்ணறிவு ஒளி வெடிப்புன்னு சொல்றாங்க.
அதாவது ஒரு உயிர் உருவாகிறது.
அ ஒரு புது ஜீவன் பிறக்கும் போது ஒரு வெளிச்சம் உண்டாகுது. அப்ப தேவன் வந்து ஒரு கரு அதுல இருந்து ஒரு மனிதனை உருவாக்கும் போது ஒரு வெளிச்சத்தை உண்டாக்குறாரு. புது ஜீவன் கிடைக்கும் போது ஒரு வெளிச்சம் உண்டாகு. வெளிச்சம் உண்டாகக்கூடாதுன்னு சொன்னோடனே அந்த இடத்துல ஃபுல்லாவே வெளிச்சம் வந்துச்சுல. தேவன் நம்மளுக்கு வெளிச்சமா இருக்கு. இதுதான் த- சங்கீதக்காரன் தாவீது ராஜா வந்து அழகா சொல்லியிருப்பாரு. அஹ் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினஞ்சு வசனத்துல பாத்தீங்கன்னா, நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாயிருக்கவில்லை. நம்ம எல்லாரும் எப்படிப்பட்ட பிள்ளைகளா இருக்கிறோம்? ஒளியின் பிள்ளைகளா இருக்கிறோம். அதாவது வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறோம். நம்ம எல்லாருமே வெளிச்சமா இருக்கோம். தேவன் நம்மளுக்கு வந்து வெளிச்சமா இருக்கிறார். அதே போல நாமளும் மற்றவர்களுக்கு வெளிச்சமா இருக்கிறோம். எப்படி எப்படி நம்ம வெளிச்சமா இருக்க முடியும்? தேவன் நம்முடைய அவரோட சாயலா தான் நம்ம உண்டாக்கி இருக்காரு. அப்ப அவர் சாயல் எப்படி இருக்கணும்? அவர் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? எல்லா கனிகள் ஒன்பது கனிகளை உடையவர்களா நம்ம இருக்கணும். அதேதான் நம்ம பார்க்கும்போது மற்றவர்கள் நம்மளை பார்க்கும்போது அவங்க வாழ்க்கைக்கு நம்ம வெளிச்சமா இருக்கணும். இதுதான் வந்து ஆஹ் மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா பதினாறாம் வசனத்துல குறிப்பிட்டிருக்கிறது. மனுஷர் உங்கள் நற்கிரிகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. நம்ம ஒருத்தர் நம்மளை உண்டாக்கினதே, நம்மளை ஆசீர்வதித்ததே மற்றவங்களை ஆசீர்வதிக்கத்தான். எப்பேற்பட்ட ஒரு கிஃப்ட் நம்மளை ஆசீர்வதி, நம்ம நம்ம லைஃபே ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்கு பிளெஸ்ஸிங்கா இருக்கணும். அது
எப்படி ஒரு வெளிச்சம் வந்து மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்குமோ போல நம்ம ஒரு வெளிச்சமா
ஆமா. எப்படி நம்ம சொல்றோம்? இப்போ ஒரு கிராமத்துல ஒரு வெளிச்சமே இல்லை, ஒரு தீப்பந்தத்தை எடுத்துட்டு போவாங்க. அப்ப அந்த தீப்பந்தத்தை எடுத்துட்டு போவாங்க, அவங்களுக்கு இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்க பாஸ் ஆகும். அந்த இடமே ஃபுல்லா வெளிச்சமாகும் இல்லையா? அதே போலதான் நம்ம வாழ்க்கையும் மற்றவர்களுக்கு நன்மை செய்யும்படியாக நம்மளுடைய வெளிச்சம் மற்றவர்களுக்கு பரவி அவங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்க நம்ம நன்மையானதை செய்யணும். ஏன்னா தேவன் அப்படிதான் இந்த க பூமிக்கு வரும்போது அப்படிதான் மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படியாக, அன்பு கூறும்படியாக தான் நம்மளை உண்டாக்கி இருக்கிறார்.
அதே பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டா அவங்க குடும்பம் முழுவதுமே ரட்சிக்கப்ப அவரை கொண்டு தேவன் வந்து ப- அவங்க குடும்பம் முழு குடும்பத்தையும் ரட்சிக்கிறாரு. ஒரு ஒரு ஒளியை வந்து கொண்டு அதை ஸ்ப்ரெட் பண்றாரு.
இப்ப இதுக்கு இப்ப நம்ம அதை பார்த்தோம், வெளிச்சம் உண்டாக்குறது. நம்ம எப்படி வெளிச்சமா உண்டாக்கியிருக்கோம், ஒளிப்படத்துல உண்டாக்கப்பட்டோம்னு நம்ம பார்த்தோம். இது ஒரு அற்புதமான விஷயம். இதுல இதே போல அதே போல கரு உருவாக இன்னும் என்னென்ன உறுப்புகள் அதிசயமா படைக்கப்பட்டிருக்குதுன்னு அடுத்து பார்க்கலாம். கருப்பை, அதாவது யூட்டரஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் என்ன பண்ணும், அந்த ஒவ்வொரு ஸ்டேஜா போய், அதாவது கரு வந்து உருவாகி சிங்கிள் செல்லா உருவாகி அது ஒரு ஆஹ் வந்து நாலு எட்டு அப்படின்னு மாறி பதினாறாவது செல் வந்து மொருலான்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது செல்லு பிளாஸ்டோசிஸ்ட்னு சொல்லுவாங்க. இது என்ன ஆகும்னா அந்த பிளாஸ்டோசிஸ்ட் ஆகும்போது, அதாவது நூற்றி ஐம்பது செல்கள் உருவாகும் போது வெளியில ஒரு கவர் மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் உள்ள ஒரு கவர் மாதிரி இருக்கும். இந்த வெளியுள்ள கவர் தான் அந்த வெளிப்புறமான ஒரு அந்த இதுதான் பகுதி தான் பார்த்தீங்கன்னா பிளசண்டா அதுவாகவும் அம்பிளிக்கல் கார்டாகவும் மாறும். இது பிளசண்டானா நஞ்சு கொடின்னு சொல்லுவாங்க.
அ அம்பிளிக்கல் கார்ட்னா தொப்புள் கொடின்னு சொல்லுவாங்க. இந்த வேற வேற.
அதாவது இது ரெண்டும் வேற வேற. அது என்ன டிஃபரன்ஸ் அது?
அத நான் இப்போ அடுத்தது சொல்றேன். இது நஞ்சு கொடியாவும், இந்த அவுட்டர் லேயர் பார்த்தீங்கன்னா, அந்த பிளாஸ்டோசிஸ்ட்ல நஞ்சு கொடியாவும், தொப்புள் கொடியாவும் உருவாகும். இந்த உள்ள இருக்கிற பகுதி தான் ஒவ்வொரு ஆர்கனா உருவாகும். இதுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கும். இப்ப அந்த கருப்பை பார்க்கலாம். இது வந்து அப்படியே பத்து, பன்னெண்டு அப்படியே அப்படியே போகும்போது ஆறாவது நாள், பத்தாவது நாள் பார்த்தீங்கன்னா, போய் கருப்பையில போய் அடையும். கருப்பையில அடையும்போது தான் ஒரு கரு உருவாகும். இப்ப அது எங்க உருவாகும்னா, அந்த கருப்பை. அந்த கருப்பையோட எப்படி அதிசயமா உண்டாக்கியிருக்காருன்னு பார்க்கலாம். அதாவது கரு உருவாக்குறதுக்கு முன்னாடி ஒரு அந்த கருப்பையோட அளவு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எட்டு சென்டிமீட்டர் ஹைட்டும், ஐந்து சென்டிமீட்டர் அகலமும், இரண்டரை சென்டிமீட்டர் திக்னஸ் தான் இருக்கும். ஆனா, கருவுற்ற பெண் பிரவஸ் பிர பிரசவம் பண்ணும்போது, அதாவது குழந்தை வெளியேறும்போது பார்த்தீங்கன்னா, அது எவ்வளோ பெரிய சைஸா இருக்கணும், ஐநூறு மடங்கு பெரிய சைஸா மாறும்.
ஓ! ஐநூறு மடங்கு ரொம்ப பெரிய.
ஏன்னா, அது ஐநூறு மடங்குன்னா யோசிச்சு பாருங்களேன். ஒரு சின்னதா இருக்கிற பகுதி, ஒரு இந்த படத்துல வரைபடத்துல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ம்.
சின்னதா இருக்கிற பகுதி வந்து குழந்தை வந்து வளர்ச்சி அடையும்போது அது ஐநூறு மடங்கு ஆகும்போது என்ன ஆகும்? மற்ற பகுதிக்கெல்லாம் எப்படி ஆகும்? அது அது அந்தந்த இடத்துல அப்படியே அட்ஜஸ்ட் ஆகுது. அதாவது க கல்லீரல், நுரையீரல், அது எல்லாமே வந்து அதுங்க ஒரு புது ஜீவனுக்காக தன்னை உறுப்புகளெல்லாம் வழிவகுத்து, அது அதோட பகுதியிலேருந்து மாறு மாறுபட்டு போகுது. குடல் இது எல்லாமே வந்து மேல, அங்க லெஃப்ட், ரைட்ன்னு எல்லா இடத்துலயும் அட்ஜஸ்ட் ஆகி ஒரு ஜீவனுக்காக வழிவகுக்குது.
அதாவது லைட்டா சாப்பிட்டாலே நம்மளுக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். ரொம்ப ஜீரணமா இருக்குன்னு சொல்லுவோம். ரொம்ப ஹெவியா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் இது ஐநூறு மடங்கு பெரிது இருக்கும்போது, அந்த ஆர்கன்ஸ்லாம் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி
இது எவ்வளோ அழகா ஃப்ளெக்சிபிளா உருவாக்கியிருக்காருல்ல. அதாவது எப்படி அட்ஜஸ்டபிளா விரிவடைந்து திரும்பியும் சுருங்குற மாதிரி எவ்வளோ அழகா அற்புதமா படைச்சிருக்காருல்ல. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேனுவல் இன்டர், அதாவது நம்மள எதுவுமே கைக்கொண்டு எதுவுமே செய்யல. தேவன் அத வந்து அ விரிவடைந்து சுருங்குற மாதிரி உருவாக்கியிருக்காரு.
அதை ஏ அது நம்ம உடம்பும் ஏத்துக்குது பாருங்களேன் அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு அது அற்புதமா படைச்சிருக்காரு. இது இப்ப குழந்தை பிறந்தோன்னு பார்த்தீங்கன்னா, அது திருப்பி அது நார்மல் பொசிஷனுக்கு வரும். அது எவ்வளோ நாள் ஆகும்னா, கிட்டத்தட்ட ஆறு மாசம். ஆறு மாசம் எடுத்துக்கும். அதே அது ஒரிஜினல் பொசிஷன், அதாவது இந்த குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடி எப்படி இரு அதே திருப்பியும் வந்துரும்.
அதே சென்டிமீட்டர்ல வந்து ஓகே, எட்டு சென்டிமீட்டர்.
அதே அதே சுருங்கி நம்மளோட இதுக்கு வந்துரும். இது எவ்வளோ அழகா, அற்புதமா ஒரு புது ஜீவன் உருவாகுறதுக்காக எப்படி அந்த கருப்பைய எப்படி அற்புதமா படைச்சிருக்காரு இல்லையா?
Thank காட்.
தேவன கர்த்தருக்கே நன்றி. அடுத்தது பார்த்தோம்னா, பிளசன்டா, அதாவது நஞ்சு கொடின்னு சொல்லுவாங்க. இது ஒரு வொண்டர் ஆர்கன்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அதாவது அதிசயமான அதிசயமானதுன்னு சொல்லலாம். அதிசயமான ஆர்கன். இது வந்து நம்மளுக்கு எப்போதுமே இருக்காது. ஒரு குழந்தை ஒரு ஒரு புது ஜீவன் உருவாகும் மட்டும்தான் அந்த நஞ்சு கொடி வந்து உருவாகும். நம்ம உடம்புல இல்லாத ஒரு பகுதி. அதுதான் இது ஒரு டெம்பரரி ஆர்கன். அதாவது ஒரு பர்ட்டிகுலர், அதாவது குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மட்டும்தான் அந்த இது ஆர்கன் உறுப்பு இருக்கும்.
அந்த குழந்தைய சுமக்க
அதுக்கு மட்டும் தான் இருக்கும். அந்த குழந்தை அந்த கருவுல வர வளர வரைக்கும் தான். இது அந்த கருவுலேருந்து வெளியேறிச்சுன்னா, அந்த இது உறுப்பு இருக்காது. இது வந்து அற்புதமான ஆர்கன். அதனால தான் சொல்றோம் இது அதிசய ஆர்கன் சொல்றோம். டெம்பரரி ஆர்கன் தான். ஆனா அதிசய ஆர்கன். இது ஏன் அதிசய ஆர்கன் சொல்றாங்கன்னா, அதோட செயல்திறன் அப்படிப்பட்டது.
ஓகே. என்னென்ன செ
இந்த ஒரு குட் குட்டியா ஒரு கரு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கடுகளவுக்கு இருக்கும்போது, அதுங்களுக்கு வந்து ஸ் பசிக்காது. அதெல்லாம் எதுவும் இருக்காது. ஆனா என்ன பண்ணும், அதுங்களுக்கு ஹார்ட் ஃபார்ம் ஆகும்.
அது ஃபார்ம் ஆ அந்த பேபி ஃபார்ம் ஃபார்ம் ஆகும்போது இந்த பிளசன்டாவும் ஃபார்ம் நஞ்சு கொடியும் ஃபார்ம்.
ஆமா. கரெக்ட். கரு உரு ஆமா. அததான் நம்ம பார்த்தோம். இப்ப எப்படி அந்த அவுட்டர் லேயர் வந்து நஞ்சு கொடியாவும், தொப்புள் கொடியாவும் உருவாகும்போது, அந்த கரு உருவாகும்போதே அந்த கரு உருவாகும்போதே அதுக்கு புரொடெக்ஷன் பண்றதுக்காகவே அந்த நஞ்சு கொடி உருவாயிடும். இது இது மூலியமா எதுக்கு நம்ம அற்புதம் நான் சொல்றேன். ஏன்னா வந்து இப்ப அந்த கு கருவுக்கு பசி எடுக்காது. ஏன்னா லிவரு, ஹார்ட் இதெல்லாம் ஃபார்ம் ஆயிருக்காது.
யா.
ஆனா அதுக்கு உணவு தேவை. அது வளர்ச்சி அடையறதுக்கு அதுக்கு உணவு தேவை. அப்ப அது எங்கேருந்து கிடைக்கும்? அப்படின்னா அம்மாவோட அம்மா என்னென்னலாம் சாப்பிடுறாங்களோ, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்கள். அதாவது நல்ல விஷயங்கள் மட்டும், ஆரோக்கியமான விஷயங்கள் மட்டும். இப்ப கீரை சாப்பிட்டீங்கன்னா, அதுல உள்ள நியூட்ரியன்ட்ஸ், அயர்ன் ரிச் ப்ராடக்ட்ஸ். இப்ப இந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டீங்கன்னா, அதுல உள்ள ரிச் இது. இதுல எல்லா நன்மையானத மட்டும் எடுத்து, அந்த நஞ்சு கொடி வந்து தொப்புள் கொடி வழியாக அந்த குழந்தை
ஒருவேளை தேவையில்லாத சாப்பிட்டோம்னா அத ரிஜெக்ட்.
வித் அற்புதமானது மட்டும் தான் எடுத்துக்கும். அதுதான் ஒரு விஷயம். அதாவது தே குழந்தைக்கு ஆரோக்கியமானது மட்டும் அதுலருந்து எடுத்து, அந்த தொப்புள் கொடி வழியாக அந்த குழந்தைக்கு செலுத்தும். இது மட்டும் கிடையாது. தேவையான இப்ப நம்ம என்ன சொல்றோம் இல்லையா? எலக்ட்ரோலைட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? எல்லா சோடியம், பொட்டாசியம் எல்லாம் எல்லாவற்றையும் தாயிடமிருந்து அப்படியே வந்து தொப்புள் கொடி வழியாக அந்த குழந்தைக்கு செல்லுது. இதே இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆக்ஸிஜனும் அப்படியே சப்ளை பண்ணுது.
ஓ.
குழந்தைக்கு ஆக்ஸிஜன் தேவை. இப்ப அது சின்னதா இருக்கு. ஆனாலும் அது வளர்றதுக்கு ஆக்ஸிஜன் தேவை இல்லையா? அத கூட அம்மாவோட இதுலருந்து எடுத்து தொப்புள் கொடி வழியாக பாஸ் பண்ணுது.
ஓகே. அது எப்படி பிரீத் பண்றது எல்லாம்?
இப்ப பிரீத் பண்ணும்போது அது இன்னும் வளர்ச்சி அடையல. சின்ன கடுகளவு தான் இருக்கும்போது, அதிலருந்து சொல்றேன். அதிலருந்து இருக்கும்போதே அந்த எல்லா இது வந்து நியூட்ரியன்ட்ஸையும், ஆக்ஸிஜனையும் சப்ளை பண்ணும். இல்ல இன்னொரு ஆப்போசிட்டா பார்த்தீங்கன்னா, அது இப்போ கொஞ்சம் வளர்ந்துருச்சு. அதாவது அது அ வந்து யூரின் பாஸ் பண்ணும். அப்படிலாம் என்ன பண்ணும்? அதெல்லாம் எங்க இருக்கும்? அத அப்படியே திருப்பி தூக்கி அம்மாக்கு அப்படியே அம்மாவோட பிளட்ல கலந்து பிளட்ல கலந்துரும்.
அம்மாகிட்டயே கலந்துரும்.
அதாவது இப்போ குழந்தையோட கார்பன் டை ஆக்சைடும் அம்மாவோட பிளட்ல கலந்துரும். இது வந்து அம்மாவுடைய செல்ல பொறுத்தவரைக்கும், குழந்தையோட அதாவது புது கருவோட செல் வந்து ஒரு புது செல், அதாவது ஃபாரின் செல்லா தான் கன்சிடர் பண்ணும். அதாவது கருதும். அப்ப என்ன பண்ணும்? அப்ப வந்து இத புரொடெக்ட் பண்ணும். அது பிளசன்ட்டாவோட அந்த நஞ்சுக்கொடிய வேலையே அந்த குழந்தைய பாதுகாக்கிறது தான் அதோட முக்கியமான வேலை. ஒரே வேலை, அந்த முக்கியமான வேலை வந்து அந்த குழந்தைய பாதுகாக்கணும். அப்ப என்ன பண்ணும்னா, அந்த அந்த பிளசன்டல் செல்ஸ், அதாவது நஞ்சுக்கொடி சின்ன சின்ன செல்களால் ஆனது. அதாவது ரொம்ப குட்டி குட்டியா செல்களால் ஆனது தான் அந்த நஞ்சுக்கொடி. அது என்ன பண்ணும்? மதரோட நோய் எதிர்ப்பு செல்ல பெருசா இருக்கும். அத உள்ள விடாம, அத உள்ள வர விடாம அத அப்படியே தடுத்து ஒரு பாதுகாப்பா இருக்கு. எப்படி தேவன் நம்மளுக்கு பாதுகாப்பா இருக்கிறாரோ, அதே போல அந்த நஞ்சுக்கொடியும் ஒரு கருவுக்கு பாதுகாப்பா இருக்கிறார்.
அதாவது குடுக்குறாரு.
அந்த கருவின் ஆமா. அந்த கருவிலேயே அவர் பாதுகாப்பா குடுக்கிறாரு. அந்த நஞ்சு கொடி மூலியமா.
எந்த ஹார்மும் வரக்கூடாது அந்த குழந்தைக்கு.
அப் இந்த கருவிலே பாதுகாத்த தேவன் நம்ம இம்மையிலும் ந நடத்துவார். அற்புதமாய் நடத்துவார்.
இப்ப இது இது நம்ம பாதுகாக்கிறதா நம்ம பார்த்தோம். இதே போல நம்மளுக்கு வந்து ஃபுட்டையும் குடுக்கறத பார்த்தோம். இப்ப இந்த குழந்தையோட முதல் மாச தேவைக்கும், அதாவது எட்டாவது மாசத்துலயும், ஒன்பதாவது மாசத்துலயும் உள்ள தேவைக்கும் நெறைய வித்தியாசம் உண்டு. ஏன்னா, அது சின்ன கடுகுலருந்து ஒரு மூணு கிலோ, இரண்டரை கிலோ வரைக்கும் அந்த குழந்தை உருவாகி கொண்டிருக்குது. அப்ப அதோட தேவையும் மாறுபடுமா இல்லையா? ஆரம்பத்துல இருக்கிற தேவைய காட்டிலும் எட்டாவது மாதம் அதிகமா இருக்கும்.
பசி அதிகமா இருக்கும்.
அதோட தேவைகள் அதிகமா இருக்கும். அதுக்கேற்றார் மாரி அந்த நஞ்சு கொடி வந்து கால்குலேட் பண்ணுது. அந்த குழந்தைக்கு என்ன தேவைன்ட்டு. அந்த ஞானத்தை எப்படி கொடுத்திருக்காரு. அதனால தான் அவர் சொல்றோம் நம்ம யோபு புத்தகத்துல பதினோராம் அதிகாரத்து ஏழாவது வசனத்துல குறிப்பிட்டது போல, தேவனுடைய அந்தரங்க ஞானத்தை நீர் ஆராய்ந்து சர்வ வல்லவருடைய சம்பூரத்தை நீ அறியக்கூடுமோ? அவரோட ஞானம் பாருங்களேன். அந்த பிளசண்டாக்கு அந்த நஞ்சு கொடிக்கு எப்பேற்பட்ட ஞானத்தை கொடுத்திருக்காரு. அது எங்களுக்கு எப்படி தெரியும்? அதுங்களுக்கு படிச்சிருக்குங்க, மேக்ஸ் கால்குலேஷன்ல படிச்சிருக்குங்களா? ஆனா அழகா அது வந்து ஒவ்வொரு காலகட்டத்தின் தேவையை அதை அறிந்து இந்த குழந்தைக்கு பாஸ் பண்ணுது.
அதேபோல அந்த வயித்துல பார்த்தீங்கன்னா, நெறைய புரொடெக்ஷன்ஸ் ஆஃப் லேயர்ஸ் இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த குழந்தைய பாதுகாக்கிறதுக்கு வந்து அந்த தண்ணீரு, அதுக்கு அத தாண்டி சில விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்ளோ லே லேயர்ஸ் ஆஃப் புரொடெக்ஷன்ஸ் இருக்கு.
ஆமா.
ஆனா
அது வந்து இந்த அம்னியாட்டிக் சாக்ன்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, அம்னியாட்டிக் ஃப்ளூயிட், அதாவது பனிக்குடம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த பனிக்குடம் என்ன பண்ணும்னா, அந்த தண்ணிக்குள்ள தான் அந்த குழந்தை இருக்கிற மாரி.
பனிக்குடம்ன்றது தண்ணி
தண்ணி தண்ணி நிறைந்தது. அந்த தண்ணிக்குள்ள நிறைந்திருந்தாலும், அத மூழ்க விடாம பாதுகாக்கிறது இந்த தொப்புள் கொடியோட வேல. அதோட முக்கியமான வேலை அந்த சுத்தி.
இன்னொரு அதிசயம் பார்த்தீங்கன்னா, அது மிதந்துட்டு இருக்கே. அது அது ரொம்ப அதிசயமா இருக்குல்ல?
அதுக்கு அது ஒரு அற்புதம் என்னன்னா, அந்த அதுல சில பேர் நம்மளா இருந்தா மூழ்கிடுவோம். ஆனா அந்த குழந்தை ஏன் மூழ்காம இருக்குன்னா, அந்த குழந்தையோட ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆயிலி சர்ஃபேஸ், அதாவது எண்ணெய் பசை உள்ளதா இருக்கும். அதனால தான் அந்த குழந்தையால அந்த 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 ஃப்ளூயிட், அந்த லிக்விட், அந்த பனிக்குடத்துல வந்து அ அது வந்து மிதக்க முடியுது.
அதாவது ஒரு த எ தண்ணீல வந்து எண்ணெய் ஊத்துனா
அந்த மாரி மிதக்க முடியுது. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கின்னு கூட பார்த்தீங்கன்னா, அதோட அ அஞ்சாவது மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அதோட ஸ்கின், அதாவது கலர்லெஸ் ஹேர்ன்னு சொல்லுவாங்க. அத சுத்தி வந்து அந்த உடம்புல ஃபுல்லாவே அந்த குழந்தையோட பாதுகாப்புக்காக சின்ன சின்ன ஹேர் ஃபுல்லாவே நெறஞ்சிருக்குமாம். ஏன்னா அந்த குழந்தையோட பாதுகாப்பு. ஏன்னா ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ள இருந்தா என்ன ஆகும்?
ஆமா.
அந்த டேம் டேமேஜ் ஆயிடும் இல்லையா?
ஸ்கின்
டேமேஜ் ஆயிடும். ஆனா இது எல்லாமே அத தடுக்கிறதுக்காக தேவன் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலயும் அதனதன், அதாவது ஒவ்வொரு காலத்திலும் அதனதன் தேவைக்கேற்ப அவர் சகலத்தையும் உண்டாக்கியிருக்கிறார். சின்ன சின்ன, அதாவது கண்ணுக்கு தெரியாத முடிய ஃபுல்லா உருவாக்கி அதுங்கள பாதுகாக்க பாதுகாத்திருக்கார்.
அதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்து வைத்திருக்கிறார்.
செய்திருக்கிறார்.
இதில பார்த்தீங்கன்னா, எனக்கு தாவீது உடைய எழுபத்தி ஓராவது சங்கீதம் ஆறாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, நான் கர்ப்ப உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். என் தாயின் வயிற்றிலிருந்து எடுத்தவர் நீரே. உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. எவ்வளோ ஒரு ஞானம் பாருங்களேன் அவருக்கு. அவரு அதாவது அதிசயமா உண்டாக்கப்பட்டிருக்கேன்னு சொல்றாரு.
என்ன நீங்க காப்பாத்திருக்கீங்கன்னு சொல்றாரு. அதனால நான் துதிப்பேன். அத நினைச்சு ஒவ்வொரு நாளும் துதிக்கிறாரு பாருங்களேன்.
இதே மாரி நம்மளும் துதிக்கணும்.
துதிக்கணும்.
நம்ம உயிரோடு இருக்கிறது மட்டும் அவரை துதிக்கணும். ஏன்னா நம்ம வந்து வெற்றி எடுக்க அங்க எத்தனையோ விஷயத்துல, எத்தனையோ செல்கள் மத்தியில, எத்தனையோ குழந்தைகள் மத்தியில நம்ம ஒரு ஒருத்தராய் வெற்றியடை செய்தவர். வெற்றியடை செய்தவர். இம்மட்டும் அதாவது பாதுகாத்து நடத்திட்டு இருக்காரு. கருவிலேயே பாதுகாத்திருக்காரு. அந்த பிளஸ் நஞ்சு கொடி மூலியமா பாதுகாத்துட்டு இருக்காரு. இம்மட்டும் நம்மளை பாதுகாத்துட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம நிஜமாலே தாவீது ராஜா சொன்ன மாதிரி எப்போதுமே நம்ம அவரை துதித்து ஆராதிக்கணும் போது நம்ம எப்போதுமே தேவனிடத்தில் நெருங்குறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கு.
அவருக்கு இன்னும் இந்த புரொடெக்ஷன் எல்லாம் பத்தி இந்த வசனத்துல இந்த எழுத்தோர சங்க சங்கீதத்துல இந்த புரொடெக்ஷன பத்தி பேசுறாரு. எவ்வளோ பாதுகாத்தீங்கன்னு சொல்றாரு. அதெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. இந்த நிகழ்ச்சி மூலியமா உண்மையாகவே எவ்வளோ நம்ம பிரமிப்பா படைச்சு படைக்கப்பட்டிருக்கோம்னு ஒவ்வொரு நாளும் நான் அத எண்ணி துதிச்சிட்டு இருக்கேன்.
நிஜமாலுமே. நிஜமாலுமே.
Thank you God.
அதே போல இன்னொரு அற்புதமான விஷயம். அதாவது தேவனுடைய அறிவு வந்து நம்ம மனுஷ மூளைக்கு எட்டவே எட்டாது. அதாவது எனக்கு இன்னும் ஒரு பிரமிப்பான விஷயம் என்னன்னா, தாயினோட பிளட் பார்த்திருக்கீங்க. அப்ப அவங்களுக்கு வந்து இப்ப ரெண்டு, மூணு குழந்தைங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரே பிளட்டா இருக்கு?
இல்ல ஒவ்வொரு பிளட் அதாவது அப்பாவுடைய பிளட்
அப்பா, அம்மா வந்து ஏ பாசிட்டிவ்னு வச்சுக்கோங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் ஏ பாசிட்டிவா இருக்கு?
இருக்காது.
ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் வேற வேற பிளட் குரூப் இருக்கும். ஒருத்தவங்க ஒரு குழந்தைக்கு ஏ பாசிட்டிவ், இன்னொரு
இப்ப தாய் தகப்பனுக்கும் வேற வேற பிளட்னாலும் அந்த குழந்தைக்கும் வேற ஆப்ஷன்.
வேற வேற பிளட் இருக்கலாம். அப்படி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்கு. ஆனா இது பாருங்களேன், அற்புதமான விஷயம். இப்ப தாயின் வயித்துக்குள்ள தான் அந்த குழந்தை இருக்கு. தாயோட பிளட் வேற. இப்ப நம்மளோட இந்த குழந்தையோட பிளட் வேற. இப்ப நம்ம வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். இப்ப எனக்கு வந்து ஏ பாசிட்டிவ்னு வச்சுக்கோங்க. நான் ஏ பாசிட்டிவ் உள்ள பிளட்டை தான் எனக்கு டொனேட் பண்ண சொல்லுவேன். இப்ப நான் பி பாசிட்டிவ் பிளட்டை வந்து எனக்கு டொனேட் பண்ணா நான் என்ன ஆவேன்?
ஆ அதான் மாறினா இறந்துடுவாங்க.
ஆ. ஆனா தேவன் பாருங்க, அந்த குழந்தையோட அம்மாவோடைய பிளட்டும், குழந்தையோட பிளட்டும், பிளட் வெசல்ஸும் நெருக்கமா தான் இருக்கும். ஆனா ஒன்றோடு ஒன்று கலக்காமல் தேவன் எவ்வளவு அழகா அற்புதமா படைச்சிருக்காருல்ல.
அது எப்படி? அ
அதுதான் ஒரு அதிசயம். எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் இல்ல. இதை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருந்தது. அதாவது எப்படின்னா, நம்ம இன்னொரு நம்ம அடல்ட்டா இருக்கும்போது ஒரு ஒரு மனிதனா இருக்கும்போது அது ரெண்டு பிளட் கலந்தாலே நம்மளுக்கு வந்து மரணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஆம்.
ஆனா இந்த குழந்தை ஒரே உடம்புக்குள்ளேயே வேற அம்மா வேற பிளட்டு, ஆனா குழந்தை வேற பிளட்டு, ரெண்டுமே மிக்ஸ் ஆகாம எவ்வளவு அழகா பாதுகாத்துட்டு இருக்கார். தேவன் எப்படிப்பட்ட ஞானமுடையவரா இருக்கிறார். நிஜமா அவரை ஞானத்தை நினைச்சா நம்மளுக்கு உண்மையிலேயே பிரமிப்பா இருக்கு.
ஆமா.
கிட்டத்தட்ட ஏ போ A positive, B positive, A negative இந்த மாதிரி நிறைய பிளட் குரூப் இருக்கு. அது எல்லாமே பார்த்தா ஆனா மிக்ஸ் ஆகல. ஒரே உடம்புக்குள்ள ஆனா மிக்ஸ் ஆகாம இருக்கு. அது எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயமா இருக்குல்ல.
இந்த நஞ்சு கொடிய பத்தி பேசுனீங்களே, இந்த குழந்தை பொறந்ததுக்கு அப்புறம் அந்த நஞ்சு கொடி அந்த பாடியிலேயே இருக்குமா? அத வெளியில எடுத்து வேஸ்ட்டுன்னு போட்டுடுவாங்களா?
இல்ல இப்ப வ- முன்னாடி வரைக்கும் அது வந்து எப்படி நம்ம வந்து பார்த்தோம்னா, ஒரு விஸ்டம் செல் வந்து பார்த்தோம் நம்ம. விஸ்டம் செல் வந்து இப்ப வரைக்கும் ம், கடா அது வந்து நம்ம பார்த்தோம்.
அதாவது கடாப்பல்.
அதாவது ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதன்னு சொல்லிட்டு இம்மட்டும் வந்து நெறைய பேர் வந்து அத தூக்கி போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா, இப்ப தான் விஞ்ஞானிகள் அத கண்டுபிடிச்சு, அதுக்குள்ள ஒரு ஸ்டெம் செல் இருக்கு. இந்த ஸ்டெம் செல் வந்து நெறைய ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவி செய்யுதுன்னு இப்ப ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி தூக்கி எறியப்படுகிற பல்லு வந்து உபயோகமா உள்ளதுன்னு சொல்லிட்டு இப்ப தான் ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே போல தான் பிளசன்டாவையும் நஞ்சுக்கொடியும் முன்னாடி காலம் வரைக்கும் நெறைய பேர் எல்லாத்தையும் தூக்கி, இது தேவையில்லாதது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அது வந்து விஞ்ஞானிகள் வந்து நெறைய இடத்துல ஆராய்ச்சி பண்ணி, அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படின்னா நெறைய இடத்துல ஃபாரின்ல பார்த்தீங்கன்னா, அத வந்து காய வச்சு ட்ரீட்மெண்ட் அத காய வச்சு அத பவுடர் பண்ணி கேப்சூலா உருவாக்கியிருக்காங்க. அது எதுக்குன்னா, ஏன் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதில தான் நெறைய எல்லா நியூட்ரியன்ஸும் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது மொத்த சத்துக்கள் எல்லாமே அயர்ன் ரிச், அதாவது இந்த ஒரு உடம்பு வந்து பிரசவம் ஆனதுக்கப்புறம் தாய் மறுபடியும் அந்த இதுலருந்து ரெக்கவரி ஆகுறதுக்கு, அந்த எல்லா சத்துக்களும் அதுல நெறஞ்சிருக்குன்னு இப்ப எல்லாருமே க விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க.
அந்த நச்சு கொடிய வந்து இப்ப சாப்பிட ஆரம்பிச்சு அதனால என்ன யூஸ் அது?
சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான். இப்ப தாய் இழந்த அந்த அயர்ன், அந்த ச சோர்வா இருப்பாங்க இல்லையா? ஒரு டெலிவரி ஆனதுக்கப்புறம் எப்படி இருப்பாங்க?
ஒரு விட்டமின் சோர்ஸ்.
நெறைய அயர்ன் ரிச் அயர்ன் ரிச்ன்னு சொல்றாங்க. மறுபடியும் உற்சாகமாறதுக்கு, திருப்பியும் பழையபடி ஆறதுக்கு அந்த போ அதேதான் தாய் உட்கா இப்ப போஸ்ட் பார்டம் டிப்ரஷன் சொல்லுவாங்க.
தாய் உட்கொள்றாங்களா?
அதாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நெறைய பேர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சோர்வாயிடுவாங்க.
ஒரு விதமான வலியும் இருக்கும்.
ஏன்னா ஆ இல்ல அற்புதமான ஒரு விஷயம் தான்.
குழந்தைய பார்த்தா ஒரு டென்ஷன் இருக்கும்.
ஆனா வந்து அந்த உடம்பு வந்து இன்னும் அட்ஜஸ்ட் ஆயிருக்காது. அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா? ஆறு மாசம் எடுத்துக்கும் அந்த திருப்பி அந்த பழைய நிலைக்கு வரது. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, நெறைய பேருக்கு அந்த போஸ்ட் பார்டம் டிப்ரஷன் சொல்லுவாங்க. அதாவது பிரசவத்துக்கு ஏற்ப அப்புறம் ஏற்படுகிற ஒரு மனமாற்றம். இந்த மனமாற்றம்னா உடல்லயும் ஏற்பட்ட ஒரு மாற்றத்தினால தான் அந்த மனமாற்றம் வந்தது. இதுக்கெல்லாம் அந்த பிளசன்டா இது எல்லா சத்துக்களும் நிறைந்து இருக்கனால, சீக்கிரமா அவங்களால வந்து ரெக்கவரி ஆக முடியும்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சமீபமா கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே. நம்ம இந்தியாலயும் இத கண்டு
இது நான் இந்தியாலயே நெறைய பேர் அத ஃபாலோ பண்றாங்க. இத அத திருப்பியும் கேப்சூலா உருவாக்கி, அதாவது காய வச்சு அத கேப்சூல்.
அதாவது தேவையில்லன்னு சொல்லி இத்தன வருஷம் தூக்கி போட்ட ஒரு விஷயத்த வந்து இப்போ அத கண்டுபிடிச்சு இதுல இவ்ளோ சத்துக்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அத யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ. அதனால தான் தேவன் எந்த ஒரு உறுப்புகளையும் அது ஏதாச்சும் ஏனாதானமா எதுவுமே உருவாக்கல. எல்லாவற்றிற்கும் ஒரு நோக்கத்தோட தான் படைச்சிருக்காரு. இது எதுவுமே சும்மா அவர் வந்து இத நம்ம ர- அதாவது இது சொல்லுவாங்க, இது சும்மா இப்ப இருக்கட்டும் அப்படின்றத யாருமே குடுக்கல. அதே போல தான் ஒரு மனுஷங்களையும் இவ இருந்துட்டு போட்டும் அப்படின்னு யாரையுமே அவர் உருவாக்கல. எல்லாரையுமே ஒரு பிரயோஜனமுள்ள காரியத்திற்காக தான் அவர் உருவாக்கியிருக்காரு. நம்ம தான் வந்து இல்ல நான் எதுக்குமே பயன்படல, நான்
என்னால முடியல, இந்த வேலை செய்ய முடியல.
நான் எதுக்குமே யூஸ் இல்ல, எதுக்குமே பண்ண முடியல அப்படின்னு நம்ம நம்ம தான் சொல்றோம். ஆனா தேவன் நம்ம எல்லாரையுமே பிரயோஜனம் உள்ளவன் அப்படின்னு நீ பார்க்கிறவன்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோக்கம் வச்சிருக்கிறாரு. என்ன இவர மாதிரி நான் இருக்கணும்னு ஆசைப்படாம, உனக்குன்னு ஒரு நோக்கத்த குடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
கரெக்ட். அது எப்ப தெரியும்னா, நம்ம தேவனோட நெருங்கும்போது தான். தேவனே உம்மை பற்றி அறிகிற அறிவையும் ஞானத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது தான், நம்மளுக்கான நோக்கம் என்னன்றத தேவன் வெளிப்படுத்துவார்.
கடந்த எபிசோட்ல கூட பார்த்தோம். ஃபுல்லி சரண்டர், நம் முழுவதுமாக ஒப்பு கொடுக்கும்போது, தேவனே நீங்க தான் என்ன வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஃபுல்லி சரண்டர் ஆகும்போது நம்ம இடத்துல வந்து அந்த நோக்கத்த வெளிப்படுத்துறாரு. அவர் இறங்கி அப்பதான் வேலை செய்ய பண்றார்.
கரெக்ட். நம்மளுக்காக எப்பவுமே இருக்காரு. நம்ம தான் அவரை தேடாம நம்ம தான் தேடாம இருக்கோம்.
அலோவ் பண்ணாம பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிறோம்.
கரெக்ட். அத சுய சுய சித்தத்தின்படி வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால தான் நம்மளுக்கு அந்த ஃபெயிலியர் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். எப்ப நம்ம தேவனோட சித்தத்தின்படி வாழுமோ, அப்ப எல்லாமே காரியங்கள் நமக்கு ஏற்ற மாதிரி வெற்றிகளாக தான் மாறும்.
அதாவது நீதிமொழிகள்ல சொன்ன மாதிரி do not lean on your own.
உன் சுய புத்தியின் சாராமல் எப்பொழுதுமே கர்த்தரையே சார்ந்திருன்னு சொல்றாரு. ஆ
இந்த முடி நிகழ்ச்சியோட முடிவுக்கு வந்துட்டோம். சொல்லுங்க சிஸ்டர்.
இந்த நிகழ்ச்சி மூலியமா என்ன சொல்லணும்னா, இப்ப நம்ம ஒவ்வொரு உறுப்புகளையும் தேவன் வந்து அதிசயமா உண்டாக்கியிருக்கார். இன்னும் நிறைய உறுப்புகள் வந்து பிரசவ காலத்துல அதுக்கேத்த மாதிரி அற்புதமா ஒரு கரு உருவாக அற்புதமா அதிசயமா படைக்கப்பட்டிருக்கு. இன்னும் இதை தொடர்ச்சி அடுத்த வாரமும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த க- இந்த கடந்த வாரங்கள் முழுவதுமா நம்ம பார்க்கும்போது என்ன கற்றுக்கொண்டோம்னா, தேவன் கிட்ட நம்ம முழுவதும் ஒப்பு கொடுக்கணும், தேவனை தேடணும், தேவனை ஆராதிக்கணும். தேவனை ஆராதிக்கும் போது அவர் நம்மளுக்கு ஞானத்தை தருகிறார். இதை விலை மதிப்பெற்றது. அதாவது எல்லாத்தையும் காட்டிலும் இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் பணம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் நம்ம ஓடுறோம். ஆனா அதை காட்டிலும் தேவன் நமக்கு ஒரு மேன்மையான இடத்தை வைத்து காத்து கொண்டிருக்கிறார். அந்த காத்து கொண்டிருக்கிற நேரத்துல தான் நம்மள எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். இதை வெயிட்டிங் பீரியட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதை குறித்து நம்ம அடுத்த நிகழ்ச்சி நம்ம வந்து அற்புதமா ஏன் ஏன் வெயிட்டிங் பீரியட் இம்பார்ட்டன்ட் நம்மன்றதை நம்ம அடுத்த நிகழ்ச்சி நம்ம பார்க்கலாம்.
இந்த நிகழ்ச்சியில நீங்க சொன்னீங்க, நம்ம முழு இருதயத்தோடு முழு மனதோடு நம்ம அவரை தேடணும்னு சொல்லிட்டு. அதுதான் தேவனுடைய முதலா அ, முதலாவது கற்பனையாவும் இருக்கிறது. உன் முழு ஆத்மாவோடும் நீ என்னை தேடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை நம்ம அதுவும் இல்லாம நீங்க வெயிட்டிங் பீரியடை குறித்து அடுத்த வாரத்துல சொல்லலாம்னு இருக்கீங்க. ஓகே, அது குறித்து நம்ம நெக்ஸ்ட் வீக்ல பார்க்கலாம். God bless you.